ஆசிரியருடைய கட்டளைப்படியே சிஷ்யர்கள் முறையாக ஜனக மகாராஜனுடைய அரண்மனை சென்று மந்திராட்சதை கொடுத்து அரசன் முதலியவர்களை ஆசீர்வாதம் செய்து வந்தார்கள். அம்முறையில் சானந்தரது முறை நாள் வந்தது. யாக்ஞவல்கியராகிய சானந்தர் அன்றைய தினம் ஆச்சாரியரது கட்டளையை நிறைவேற்ற வேண்டி ஜனக மகாராஜனுடைய அரண்மனை நோக்கி புறப்பட்டார். உமக்கு சிஷ்யராக ஆகப் போகிற யாக்ஞவல்கியர் எங்கள் அரசனை அனுகிரகம் பண்ண வருகிறார் என்பதை சூரிய பகவானிடம் தெரிவிக்க கருதினவோ என்று கண்டோர் நினைக்குமாறு வானம் அளாவி உயர்ந்திருக்கின்ற பிரகாரச் சுவர்களை கடந்தார். அரசனுடைய மாளிகைக்குச் சென்றார். பார்ப்பவர்களின் மனங்களை கவரக்கூடிய அழகிய சபா மண்டபத்தில் நுழைந்தார். அரசன் அப்பொழுது அவ்விடத்தில் இல்லை. அரசன் இல்லாது இருப்பதைக் கண்ட யாக்ஞவல்கியர் அவனது வருகையை எதிர்பார்த்து காத்திராமல் மந்திராட்சதைகளை அவ்விடத்திலேயே இறைத்துவிட்டு வந்த வழியே சென்றார். அந்த மந்திராட்சதைகளின் சம்பந்தத்தால் அங்குள்ள தூண்கள் தளிர்த்தன, சில புஷ்பித்தன. இங்ஙனமாக சற்று நேரத்திற்குள் அரசன் சபா மண்டபத்தை அடைந்தான். தளிர்த்து புஷ்பித்திருக்கும் ஸ்தம்பங்களை